கஷ்டத்தில் இருந்து நம்மை மீட்பான், நம்முடைய பிறவி பிணியை போக்குவான். எனக்கு தாய் இல்லை என்று கேட்டாயே, என்னுடைய தாய் வந்திருக்காய் என்று.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
OH பக்தி நேயர்களுக்கு அன்பான வணக்கமும் ஆசையும். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சான்றோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இறைவன் விருப்பு வெறுப்பு ஏதும் இல்லாதவன். அவனை கஷ்டப்பட்டு மிகவும் சிரமப்பட்டு அவனுக்காக மிகவும் பாடுபட்டு அவனை கும்பிட்டால்தான் அவன் வரம் தருவான் என்பது இல்லை. அவன் நமக்கு என்ன தர வேண்டும் என்பதை முன்பே அறிந்து வைத்துக்கொண்டு நமக்கு அவ்வப்பொழுது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்மிடமே இருந்து தருவான். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்தவன் என்று ஆன்றோர்கள் சொல்வார்கள். அன்பு மிகுந்த தாயானவள் குழந்தை அழுத பிறகுதான் பால் கொடுக்க வேண்டும் என்பது இல்லை. அவள் வந்து இந்தந்த தருணத்தில் நம்முடைய குழந்தை பால் குடிக்க என்பதற்காக என்று நினைத்து கொண்டு அது தூங்கினாலும் தூங்காவிட்டாலும் அந்த குழந்தையை அரவணைத்து பால் நினைந்தூட்டும் சா தாயினும் சால பரிந்தினி பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வம் சொல்லுமே சிவபெருமானே என்று பாடியிருக்கிறார்கள் நம்முடைய ஆன்றோர்கள். நம்முடைய நல்லடியார்கள் நான்கு பேர் இருந்தார்கள், நால்வர் என்று சொல்வார்கள். அவங்க இறைவனுடைய தன்மையை பற்றி பேசியிருக்கிறார்கள். அந்த தன்மையிலே நாம் இறைவனை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் கும்பிட்டாலும் கும்பிடாவிட்டாலும் அவன் தன்னுடைய பணியை செய்து அவங்க உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு குழந்தையானது, பச்சிளம் குழந்தையானது அழுதாலும் அழுகாவிட்டாலும் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அந்தந்த சமயங்களிலே அந்த குழந்தைக்கு வேண்டிய உணவை பாலை கொடுத்து தாயானவள் எப்படி காப்பாற்றுகின்றாரோ அதை விட ஒரு பங்காக இறைவன் நமக்கு செய்வான் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இறைவனை நாம் அதற்காக சாதாரணமாக கும்பிட வேண்டும் என்பதில்லை. நம்முடைய நம்முடைய கடமை என்ன? தன் கடன் அடியேனையும் தாங்குதல். நம்முடைய கடமை என்ன? என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்ப அப்பர் பெருமான் சொல்வார். நான் இந்த தன் கடன், உன்னுடைய கடனானது என்னை தாங்கணும், நான் வந்து பணி செய்து உனக்காக பணி செய்து அதன் மூலம் எல்லோருக்கும் நான் நன்மைகள் செய்ய வேண்டும். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அளவிலே நாம் இறைவனை கும்பிடுவதற்கு அவன் இப்படி செய்திருப்பானோ அப்படி இருப்பானோ என்று பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய அன்பை காண்பித்தால் போதும். ஒரு வாய் திறந்து அவனுடைய நாமத்தை ஒரு முறையோ இரு முறையோ சொன்னாலே போதும், நமக்காக அவன் வந்து முன்னின்று நம்மை காப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். ஒரு சில க சமயங்களிலே இறைவனை கும்பிட முடியாத அளவிற்கு பணிச்சுமையோ மற்ற இல்லற சுமைகளோ இருந்தாலும் அவனை நினைக்காவிட்டாலும் அவன் நமக்கு எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பருவத்தில் எப்படியெல்லாம் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று அவன் துடித்து கொண்டு இருந்து நமக்கெல்லாம் அன்பு பாலிப்பான். ஆகவே இறைவனை கும்பிடுவதற்கு நாம் கடப்பாடோ சட்ட சட்டங்களோ கிடையாது. ஆகவே நாம் அவனை உள்ளம் முழுக வணங்கினால்தான் நாம் அவனை அடைய முடியும். அதனால தான் அந்த பெரியவங்க அப்படி உள்ளம் முருகி நினைந்து நினைந்து உள்ளம் முருகி கனிந்து கனிந்து அவனுடைய பேரின்ப சு சுவையை சுவைத்தாலே போதும், அவன் நமக்கு அவ்வப்பொழுது வேண்டிய நல்ல நல்ல வகையெல்லாம் இறைவன் தருவான். கஷ்டத்தில் இருந்து நம்மை மீட்பான், நம்முடைய பிறவி பிணியை போக்குவான். பிணி என்பது பிறவிப்படிதான் இருக்கிறதே பெரிய சுவையான பிணி. அதனை நீங்கிவிட்டால் நாம் இறைவனை அடைந்து விடலாம், இறைவனை இரண்டர கலந்து விடலாம். அதை நோக்கித்தான் நம்முடைய பயணம் இருக்க வேண்டுமே தவிர கேவலம் இந்த உலக விருப்பத்திற்காக நாம் இறைவனை வணங்குவதை விட இறைவனை நாம் கையெடுத்து கைகூப்பி வணங்கினாலே போதும், நீ கேட்காமலே அனைத்தும் தரக்கூடியவன் இறைவன். அந்த அளவிற்கு தான் பான்றோர்கள் பா பாடியிருக்கின்றார்கள். அந்த அந்த பாட்டிலே ஒரு சில வரிகளை நாம் சொல்கின்றோம். இடர் களையாரேனும் எமக்கு இறங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடருருவில் என்பரா கோலத்து எரியாடும் எம்மானார்க்கு அன்பு அகலாது என் நெஞ்சவர்க்கு என்று காரைக்கால் அம்மையார்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். காரைக்கால் அம்மையார்கள் வந்து நான் நான் இறைவனை எப்படி கும்பிடுகின்றேன் என்றால், இடர் களையாரேனும் எமக்கு இறங்காரேனும், எனக்கு அவன் அவன் எவன் என்னுடைய துன்பத்தை எல்லாம் களைய வேண்டும் என்பது அவசியமில்லை, எனக்கு இறக்கப்பட வேண்டும் என்று என்பது அவசியமில்லை. என்னுடைய கடமை என் தன் கடன் அடியே இணையம் தாங்கு என் கடன் பழி செய்து கிடப்பதே என்று சொல்வது போல அந்த அம் அந்த அம்மையார் அவர்கள் இடர் களையாரேனும் எமக்கு இறங்காரேனும் படர்மறி பணியாரேனும் பரா கோலத்தை இறையாரா இறையாடும் எம்மானார்க்கு அன்பு அகலாது என் நெஞ்சவருக்கு. என்னுடைய அன்பிலே நெஞ்சிலே உள்ள அன்பாது அன்பானது அகலவே அகலாது, அவனை நான் சேவித்த வண்ணமே இருப்பேன் என்று சொல்லி எந்த விதமான ஒரு கோரிக்கையும் இறைவனுக்கு வைக்கவில்லை. எனக்கு அது வேண்டும், இது வேண்டும், இப்படி வேண்டும், அப்படி வேண்டும், இங்கு வேண்டும், அங்கு வேண்டும் என்று சொல்லாமல் இறைவனை பூஜித்தவர்கள் காரைக்கால் அம்மையார் அவர்கள். காரைக்காலில் பக்க அங்கே சென்னை அருகிலே உள்ள காரைக்கால் என்ற பட்டணத்திலே அவர்கள் பிறந்தார்கள். அதற்கப்புறம் மணம் முடித்தார்கள். அவர் மணமுடி பருவத்திலே அதற்கப்புறம் கணவனுடைய விருப்பத்தின்படி அவர்கள் வந்து இல்லற வாழ்க்கையிலிருந்து விலகி அந்த அம்மையார் அவர்கள் இறைவனை நாடி இமயமலை வென்று சென்றார்கள். கைலையை அடைந்தார்கள். அப்படி இறைவன் அவர்களுக்கு அந்த காட்சியும் கொடுத்தான். என்னுடைய அம்மையார் வருகின்றார்கள் என்று பார்வதியை பார்த்து சொல்கின்றார். அந்த மற்ற எல்லா அடியார்களும் வரும்பொழுது என்னுடைய பக்தன் வருகின்றான் என்று சொல்லுவார். காரைக்கால் அம்மையார் சென்ற போது மட்டும் எனக்கு தாய் இல்லை என்று கேட்டாயே, என்னுடைய தாய் வந்திருக்காய் என்று சிவன் வந்து பார்வதியிடம் கூறுகின்றான். அந்த அளவிற்கு பக்தி நெறியை பர பரப்பியவர் இந்த கா காரைக்கால் அம்மையார் அவர்கள். அவர் அதுதான் சொன்னார், எனக்கு இடரை என்னுடைய துன்பத்தை போக்க வேண்டும் என்பதற்காக உன்னிடம் வரவில்லை இறைவா, உன்னுடைய பாதத்தை காண வேண்டும், உன்னுடைய திருவடியின் கீழ் இருக்க வேண்டும், அதுவே போதும், நான் எல்லா சுகத்தையும் அடைந்து விடுவேன் என்று சொன்னார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே ஒவ்வொரு ஒவ்வொரு பக்திமார்களும் ஒவ்வொரு அன்பர்களும் மெய்யன்பர்களும் இறைவனுடைய அந்த அருளை நாடித்தான் அவர்கள் வந்து வணங்கினார்களே ஒழிய, கேவலம் இந்த இல்லற வாழ்விற்காக எனக்கு அந்த அந்த பணத்தை கொடு, இதை கொடு, இந்த பொருளை கொடு என்றெல்லாம் அவர்கள் கேட்ட கேட்கவில்லை. ஏனென்றால் இறைவன் நாம் கேட்காமலே இறைவன் கொடுப்பான். அப்படி என்ற அந்த சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் அப்பர் பெருமான் ஒரு முறை இளமை பருவத்திலே சமண மதத்திலே சேர்ந்து விட்டார். காரணம், அவருக்கு தாய் தந்தையர் கிடையாது, அவரை வழி நடத்துவார் யாரும் இல்லை. அந்த காலத்தில் சமணம் மதம் ஓங்கி இருந்த காலம். அப்படி இருக்கின்ற ஒரு வேளையிலே திலகவதியார் என்ற அவருடைய அக்கா அவர்கள் நம்முடைய தம்பியை சை சைவத்துக்கு அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி இறைவனுடைய கோயிலிலே அல்லும் பகலும் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து அவனிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாக அந்த அப்பர் பெருமானை பிறக்கும் பொழுது சைவ சைவ மதத்தில் இருந்தவர் பல காரணங்களாலே அந்த தாய் தகப்பன் இல்லாதனால அந்த சமண மதத்துக்கு சென்று விட்டார். ஆகவே அந்த சமண மதத்திலிருந்து அவரை திருப்பி அழைத்து சைவ மதத்திலே இருக்கச் செய்து அவர் மூலமாக தேவார தேவாரங்களை எல்லாம் பாட வைத்தவர் திலகவதியார் என்ற அவருடைய அம்மையார். அந்த இடமானது இன்னும் பக்கத்திலே தான் இருக்கின்றது, கடவுள் பக்கத்திலே இருக்கின்ற அவர் வீரட்டானம் என்ற ஒரு ஸ்தலம். அங்கே சென்று இறைவனை வணங்கிவிட்டு வா என்று சொல்லி அம்மையார் அவர்கள் தன்னுடைய தம்பியை அழைத்து கொண்டு வந்து அந்த கோயிலிலே வைத்தார்கள். அந்த சமயம் அவர் வந்து சமண மதத்தில் இருந்ததுனால் சமண முனிவர்கள் எல்லாம் அவரை தேடிக்கொண்டு வந்து விட்டார்கள். அந்த சமயத்தில் இந்த இறை இறைவனும் அவரை ஆட்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையிலே அவருக்கு சூழ நோய் என்று சொல்கின்ற அந்த வயிற்று வலியை கொடுத்தார். அந்த வயிற்று வலியானது யாராலும் அதை தீர்க்க முடியவில்லை. சமண முனிவர்கள் எல்லோரும் அந்த ஒரு யாகங்களை எல்லாம் பண்ணி அவர்கள் பண்ண வேண்டிய எல்லா விதமான ஒரு சாங்கியங்களை எல்லாம் செய்து பார்த்தார்கள். அந்த வயிற்று வலி தீரவில்லை. அதற்கப்புறம் இந்த அம்மையார் அவர்கள் தன்னுடைய தம்பி அழைத்து கொண்டு வந்து இறைவனை போய் சென்று பார், அவன் உன்னுடைய வழியெல்லாம் தீர்ப்பான், உனக்கு எல்லாம் நல்ல வழி காட்டுவான் என்று சொல்லி அந்த இறைவனுடைய சன்னிதானத்தை கொண்டு போய் விட்ட உடனே அங்கே இறை இறைவன் வந்து அவருக்கு அருட்காட்சி கொடுக்கின்றார். அதன் மூலமாக இறைவனை வந்து நல்ல ஒரு சூழ்நிலையில் தேவாரம் தேவாரத்தை அந்த சமயத்திலே கூற்றாயினவாறு என்ற ஒரு சொல் அவர் வாயிலே வந்தது. கூற்றாயினவாறு விளக்கலீர், அதாவது அந்த நம்முடைய அவருக்கு வயிற்று வலியானது யமன் வந்து ஒருவன் வந்த சமயத்தில் நம்ம உயிரை பழி வாங்குவதற்கு இழுப்பதற்கெல்லாம் எந்த விதத்தில் கஷ்டப்படுவார்களோ அந்த அளவுக்கு தன்னுடைய வயிற்றிலே வலி வந்ததாம். கூற்றாயினவாறு விளக்ககளீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும், தோற்றாதன் வயிற்று அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் எம் ஐயா அரணே என்று சொல்லி தேவாரத்தை முதல் தேவாரத்தை அந்த பாடுகின்றார். அதில் அந்த பாடலை இறைவன் மகிழ்ந்து கேட்டு அவருடைய அந்த வயிற்று வலியை, அவனால் கொடுக்கப்பட்ட வழிதானே, அந்த வயிற்று வலியை தீர்த்து அந்த அவரை நல்வழிப்படுத்தி சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு அப்பர் பெருமான் வருவதற்கு காரணமாக இறைவனே இருந்தான். அந்த மூல காரணமாக திலகவதியார் என்ற அந்த அப்பர் பெருமானுடைய அக்கா தமக்கையாருமே வந்து தனக்கு தனக்கென்று வா வாழ்க்கை வரன் அமைந்து அந்த வரன் வந்து போர்க்களத்திலே அவனும் வீர மரணம் எய்து எய்துவிட்ட பிறகு தனக்கென்று மனம் எதுவும் தேவையில்லை என்று சொல்லி இறைவனை இறைவனுடைய திருவடியே எனக்கு போதும் என்று சொல்லி வீரட்டானம்ங்கிற இந்த ஸ்தலத்துக்கு வந்து இறைவனுக்கு தொண்டு செய்து பூக்களை எல்லாம் சுற்றி பூ பூ கொடுத்து எல்லாம் செய்து அந்த அம்மையாரால் என்னென்ன முடியுமோ ஒரு பெண்ணால் என்ன முடியுமோ அந்த தொண்டு எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர் அந்த சமயத்திலே இறைவனுடைய இறைவன்கிட்ட மன்றாடி கண்ணீர் மல்கி கேட்டது என்ன, என் தம்பியை சைவ மதத்திற்கு திரும்ப அழைத்து அவனுக்கு நீ அருள் தர வேண்டும் என்று தான் கேட்டார்கள். அந்த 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 கேள்விக்கு பதில் கொடுப்பது போல அப்பர் பெருமானை அப்பர் பெருமானை வர வரவழைத்து அவருக்கு ஒரு சின்ன சூழ நோய் கொடுத்து அவற்றையும் நீக்கி அப்படி சைவ மதத்திற்கு வருவதற்கு முதல் காரணமாக இருந்தவங்க திலகவதி அம்மையார். அதற்கு அதற்கப்புறம் அவருக்கு உதவியாக இறைவன் இருந்தான். அப்படி இருக்கிற போது அந்த அப்பர் பெருமானுக்கு எந்த விதமான ஆசையும் கிடையாது. அதனாலே அவர் பலவிதமான அற்புதங்களை எல்லாம் செய்திருக்கிறார். அவற்றையெல்லாம் சொல்வது என்பது மிகவும் காலம் பத்தாது. அந்த அளவிற்கு ஒரே ஒரு கா ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்ல அடியேன் விரும்புகின்றேன். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார். இறைவன் அப்பர் பெருமானுடைய பெருமையை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் எப்பொழுதுமே உழவார பணி செய்து கொண்டு இருந்தவர். உழ அதாவது பக்தர்களிலே உழவாரம் என்பது ஒரு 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 கரு கருவி இருக்கும், ஒரு இரும்பு கருவி இருக்கும். அதனை வைத்துக்கொண்டு புல்லை செதுக்குவது, அந்த கோவிலுக்கு ப அருகிலே உள்ள வேண்டாத கழிவுகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து அவற்றையெல்லாம் சுத்தப்படுத்துவது, அப்படியெல்லாம் மேலும் அந்த மதில்களிலும் வீடு கோபுரத்தின் மேலே கூட ஏறி கூட வேண்டாத செடிகளை அந்த புல்லுகள் பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பெரிய திருப்பணியை செய்தவர். மற்றவர்களெல்லாம் பாடினார்கள், இவர் பாடினோடு மட்டுமல்லாமல் திருப்பணியும் செய்து கோயில்களெல்லாம் சுத்தப்படுத்தியவர். அப்படி அவர் கீழே வந்து ஒரு செயலிலே அவர் காலுக்கு கீழே பவுன் பவுன் நகையெல்லாம் ஒரு குவியலாகவும் ஓடும் ஒரு குவியலாகவும் இருந்தது. அவர் வந்து ஓடும் செம்பர் ரெண்டையும் பார்த்தாராம். ஓடு தே கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்கினார். ஓடும் அவனுக்கு அவருக்கு ஒரு பெருசாக தெரியவில்லை, செம்பொன்னும் பெருசாக தெரியவில்லை, இரண்டும் அவருக்கு சமமாய் தெரிந்தது. இரண்டையும் அவர் பற்றி அதை தன்னிடம் இருக்கின்றதை எடுத்துக்கொண்டு போவோம் என்று கவலைப்படாமல் அவற்றையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு ஓடையும் செம்பொன்னையும் ஒன்றாக சேர்த்து குப்பையில் போட்டுவிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டார். அந்த அளவிற்கு அவருக்கு தெரியாமல் இல்லை, உலகப்பட்டிலிருந்து முழுமையாக நீங்கி இறை தொண்டே நமக்கு நமக்கு நம் வாழ்வை சிறக்க சிறப்பிக்கும். நாம் இறைவனை அடைவது தான் நம்முடைய குறிக்கோள். எத்தகைய ஒரு செல்வங்களும் எத்தகைய ஒரு உயர்வும் எனக்கு தேவையில்லை என்று வைராக்கியமாக இருந்தவர் அந்த அப்பர் பெருமான் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கரசு சுவாமிகள் சொல்லுவாங்க. அவர் திருநாவுக்கரசு சுவாமிகள்னு பேர். அவர் நாவிலே இறைவன் இருந்து நடமாடுவது போல அவர் வாயிலே பலவிதமான தேவார பாடல்கள் வந்திருக்கின்றன. அந்த ஆக அந்த நான்கு பேர் தேவாரம் என்ற ஒரு பெரிய உயர்ந்த கருத்துக்களை பாடியவர்கள் மூவர். தேவார மூவர் சொல்லுவாங்க. திருஞான சம்பந்த பெருமான், அப்பர் பெருமான், சுந்தரர் பெருமான், இந்த மூவர். நான்காவது நம்முடைய manikkavasagar பெருமான், அவர் திருவாசகம் பாடியவர். இந்த மூவர் மட்டும் தே தேவாரம் பாடியவர்கள். அவர்களிலே மிகவும் மூத்த மூத்தவர் நம்முடைய அப்பர் பெருமான். அப்படி பல ஒவ்வொரு கோயிலிலும் சென்று ஒவ்வொரு அற்புதங்களை செய்தவர். அந்த அற்புதங்களுக்கெல்லாம் வந்து சிகரமாக இந்த ஓடும் செம்பொன்னும் அவருக்கு ஒரு ஒன்றாய் தெரிந்து அதை பற்றி கவலைப்படாமல் அவற்றை ஒதுக்கி வைத்து விட்டு கொண்டு தன்னுடைய பணியை செய்து கொண்டு இறைவனையே பாடி இருந்தவர் அப்பர் பெருமான். தன்னுடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய பெருமைகளை பாடி பரவி ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் சென்று அங்கங்கு உள்ள மக்களையும் சந்தித்து இறைவனுடைய பெருமையை எடுத்து கூறி அந்த சைவ சமயத்தை வளர்த்தவர். சைவ சமயத்தை வளர்க்க வேண்டும் என்ற அவருடைய நோக்கமில்லை. இந்த இறைவனுடைய கருணையை நினைந்து நினைந்து அது மக்கள் மனதிலே வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே தான் அவர் செய்தார்.
இது நிஷ்காமிய தர்மம் என்று ஒரு வடமொழியிலே ஒரு சொல் உண்டு. அதாவது பலன் எதிர்பாராமல் மக்களுக்காகவும் உழைத்து இறைவனை அடைவதற்கான மார்க்கத்தை அடைவதுதான் நிஷ்காமிய தர்மம் சொல்லுவாங்க. நிஷ்காமியம் என்பது வடமொழி சொல், காமியம் என்பது ஆசை. அதனால் அதே அதுக்கு அதற்கு உதாரணமாகத்தான் அவர் வந்து ஓடும் சாதாரண ஓடு உடைந்து போ உடைந்து போன ஒரு மண் ஓடும் விழுகின்ற ஒரு தங்கமும் அவருக்கு ஒன்றாய் தெரிந்தது. எல்லாம் ஒன்று தான், இதெல்லாம் அப்படி தூக்கி போடுது என்று சொல்லி தன்னுடைய கரத்திலே வைத்திருந்த அந்த கருவியினால் அதை தூக்கி எறிந்தவர். அத்தகைய அந்த அளவிற்கு ஆசையை ஒழித்து இறைவனுடைய திருவடிதான் நமக்கு நித்தியமாக இருக்கும் என்று சொல்லி அதே பற்றி கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி பல ஸ்தலங்களுக்கு தமிழ்நாட்டிலே உள்ள எத்தனையோ தேவார திருப்பா பா பாடல்களை பாடி இறைவனை வந்து அடைய வேண்டும் என்பதற்காக இமய இமயமலை என்று சொல்லப்படுகின்ற அந்த கைலாய மலைக்கு எல்லாம் சென்று அங்கு தன்னுடைய உடம்புல உடம்பெல்லாம் புண்ணாகி சிரமப்பட படுவதை கூட நினைக்க நினைக்காமல் அங்கு அவர் சென்றார். அங்கு இறைவன் வந்து தன்னுடைய வடிவத்தை மாற்றிக்கொண்டு அப்பர் பெருமானை வந்து எழச் செய்து, எங்கே எங்கப்பா செல்கின்றாய்? நான் கைலாயத்திலே இறைவனுடைய அடியை பார்க்க போகின்றேன், அங்கேயே நான் இனி செல்ல வேண்டும், எங்கே எங்கும் கடவுள் இருக்கின்றானே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதற்கு, எங்கும் இருந்தாலும் நான் என்னுடைய தனிப்பட்ட முறையிலே நான் இறைவனை சென்று அடைவது தான் என்னுடைய குறிக்கோள் என்று சொல்லி ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்கக்கூடிய குடமுடைய அந்த அப்பர் பெருமான் தன்னுடைய வைராக்கிய சிந்தையினாலே நான் திரும்பி போக மாட்டேன், இறைவனை பார்க்காமல் நான் திரும்பி மீள மாட்டேன், இந்த இடத்தை விட்டு மீள மாட்டேன், செல்ல செய்ய செல்ல மாட்டேன் என்று சொன்னார். அதை கண்ட அந்த முனிவர் இந்த பக்கத்து அருகிலே இருக்கின்ற குளம் ஒன்று இருக்கிறது, அந்த குளத்திலே நீ மூழ்கி எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். அந்த கைலாயத்துக்கு அருகில் உள்ள கல குள குளத்திலே மூழ்கிய அப்பர் மூழ்கின இடம் அந்த கைலாயத்துக்கு அருகிலே உள்ள குளம். எழுந்திருக்கும் போது திருவையாறு என்று சொல்லப்படுகின்ற தலத்தில் அவர் எழுந்திருந்தார். அந்த அவர் எழுந்திருக்கும் போது அவருடைய உடம்பானது திருவையாறு என்ற கோயிலுக்கு அருகிலே உள்ள தீர்த்தத்திலே இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொடுத்தவன் இறைவன். அந்த கா காளை வாகனத்திலே அம்பாளோடு சேர்ந்து இறைவன் அந்த வான வானமண்டலத்தில் இருக்கின்ற ஒரு கோலத்தை இறைவனுக்கு அந்த கைலாசத்திலே இருக்கின்ற கோலத்தை காண்பித்து திருவையாறு திருவையாற்றிலே உள்ள ஒரு குளத்திலே அதை மூழ்கி அவர் எழுந்திருக்கும் பொழுது இந்த தரிசனத்தை தன்னுடைய அம்மையா அம்மையாரோட அம்மையப்பனாகவும் அந்த கோலத்திலே காண்பித்து தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்திய ஒரு ஸ்தலம். அத்தகைய தன்மையை செய்தவர் அப்பர் பெருமான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.